இப்போ இந்த ஷார்ட்ல வந்து நீங்கள் சிரிக்கணும்.
ஆ
எங்க சிரிங்க? ஓ ஐயோ, எங்க சிரிக்கிறதுனா வெறுமனே ஈன்னு பல்ல காட்டுறது இல்லை.
ஆ
அதில் வந்து சிரிக்கிறதுல பல வகை இருக்கு.
ஓ சரி சார், சரி.
காதலியை பார்த்து சிரிக்கிறீங்க. காதலியை பார்த்து சிரிக்கும் போது எப்படி சிரிப்பீங்க? சந்தோஷத்தோட, கொஞ்சம் வெக்கம் கலந்து. நீங்க காதலியை பார்த்து சிரிக்கிறத வேற யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கிற பய உணர்வோட சிரிக்கணும். எங்க சிரிங்க? ஐயோ, ரொம்ப கஷ்டம். இங்க பாருங்க, உங்க மனசுக்குள்ள நீங்க யாரையாவது காதலிச்சிங்கன்னா அவங்கள நினைச்சுக்குங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு உண்மையான உணர்வுகளெல்லாம் கலந்துதான் ஒரு எக்ஸ்பிரஷன் எனக்கு வேணும். புரியுதா?
ம்.
ட்ரை பண்ணுங்க, முடியும். கேமராமேன் சார் ஓகேவா?
Okay sir.
ஏகப்பட்டதை கலந்து ஒரு நடிப்பா, அது எப்படி பண்ணுறது? ம் ஆ okay sir.
ஓகேவா? Take போயிடலாமா?
ஆ போகலாம் சார்.
ஒழுங்கா பண்ணிடுவீங்கல்ல?
ஆ ஆ.
Okay cameraman sir, will go for take.
Ready sir.
Clap in, sound,
Running sir.
start camera,
Scene number eight, shot two, take one.
action. Cut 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 cut. ஏய், யாரு யாரு?
ஆ இதை ஷெடியூல்.
ஹலோ, யாருது? யாரு யாருது? யார் யாருங்கிறல்ல? ஹலோ, யாரு யாருது? ஏய்,
ஹாய் சார், நான் தான். சர்ப்ரைஸா இருந்துச்சா?
அறிவே கிடையாது உனக்கு. என்ன பழக்கம் இதெல்லாம்? டேக் போயிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாம. படிச்சவ தானே நீ?
என்ன சார் கோவம் ஆயிட்டீங்க? சும்மா ஜாலிக்காக தானே நான் அப்படி பண்ணேன், அது ஒரு தப்பா?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஜாலிக்குன்னு வேற சொல்லுவியா? என் முன்னாடி நிக்காத, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போய் ரெடியார வழி பாரு, ஏதாவது சொல்லிட போறேன். மேனேஜர் எங்க? டேய் ராம், இங்க வாடா.
ஆ வரேன். என்னாச்சு மச்சான்? ஐயோ வினிதா, ஏன் கண்ணெல்லாம் கலங்குறீங்க? ஏன் திட்டாரா? இது பாருங்க, உங்களுக்கு தெரியாதா? கதிர் சார் சாதாரணமாக பேசினாலே கோமா பேசுகிற மாதிரி தான் இருக்கும். சரியா? நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. சும்மா சாதாரணமாக சொல்லியிருப்பாரு இல்லை மச்சான், அப்படி தானே?
என்ன பொழப்புடா இது.
கோவமா இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா சார் கோவமா தானே இருக்காரு.
ஐயோ, அது உங்க மேல கோவம் இல்லைங்க, சீனு கோவமான சீனு, அதனால அந்த மூட்ல இருந்திருக்காரு. இல்ல மச்சான், அப்படித்தானே?
சார் இப்போ கோவமா சிரிப்பா சார்?
ஐயா சாமி, நான் உன்னை எதுவுமே சொல்லப்பா. நீ வந்து எல்லா எக்ஸ்பிரஷனையும் கலந்து அப்படியே கொட்டு, நாங்க கேமரால பிடிச்சி எடிட்டிங் டேபிள்ல வடிகட்டிக்கிறோம். ஓகே,
என்னது கோவத்தையும் கலக்கணுமா? சேர்த்துக்கிட்டே போறீங்களே சார்.
கலந்துக்கோ, எல்லாத்தையும் கலந்துக்கோ.
ஏய் ஏய் மச்சான் மச்சான், ஏய் ஏய், cool Kathir, cool cool.
ஏன்யா ஏன்யா என் தலையில வந்து விடுறீங்க?
Shooting போயிட்டு இருக்கு சரியா? சரி மேடம் ஏதோ கேட்டாங்களே, என்ன?
என்ன அம்மா, உன் மேல எனக்கு கோவமே இல்லம்மா. அது வந்து இந்த ஷாட்டு சரியா வரல, அந்த டென்ஷன்ல அப்படி பேசிட்டேன். நீ போய் ரெடி ஆகுறியா ப்ளீஸ்?
ஓ அப்படியா சார்?
ஆமா.
ஐயோ, நான் என்னமோ ஏதோ நினச்சி டென்ஷன் ஆயிட்டேன். ம் சரி சார், நீங்க டைரக்ஷன் பண்றத நான் உட்காந்து பார்க்கட்டுமா?
அம்மா, இந்த படத்துல நீ தானே ஹீரோயின், படம் முழுக்க ஒர்க் பண்ணிட்ட, புதுசா டைரக்ஷன் பார்க்கறதுக்கு என்ன இருக்கு?
இல்லை சார், இந்த ஒரு ஷாட் மட்டும் பார்த்துட்டு போயிடுறேனே. ஆ
நீங்க உட்காந்து பாருங்க, உட்காருங்க.
சரி உட்காருமா, உட்காரு.
ஆ.
ஏன்பா ரெடியா? ஐயா சாமி, உனக்கு என்ன வருதோ நடியா, நான் உன்னை எதுவுமே சொல்லலை, அழுது மட்டும் தொலைக்காத தயவு செஞ்சு. ஓகே,
ஆ சரி sir.
start camera,
Take two.
action. A cut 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 cut. Hello, என்னம்மா நீ என்ன பண்ண இப்போ?
Sir என்ன சார்? நீங்கள் தானே சார் சிரிப்பையும் கோவத்தையும் மிக்ஸ் பண்ண சொன்னீங்க. அதான் சிரிப்பில் கோவத்தை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மிக்ஸ் பண்ணேன்.
ஏய், எனக்கு இப்போ இருக்கிற கடுப்புல எந்திரிச்சு வந்தா அடிச்சா கொன்னுடுவேன் நான் சொல்லிட்டேன். என்ன விளையாடுறியா நீ? ஏன்யா சிரியான்னு சொன்னா கோமா ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற, என்ன பார்த்தா என்ன உனக்கு பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? ஷூட்டிங் நடக்குதியா இங்க? நான் டேய் பாரு, இன்னும் ஒரு சான்ஸ் தான் உனக்கு, ஒழுங்கா நடிச்சிரு. நடிக்க தெரியாம எதுக்கு நடிக்கணும்னு இருக்கீங்க நீங்கெல்லாம்? இந்த ஷாட்டை நீ ஒழுங்கா பண்ணல அரைஞ்சு பல்லெல்லாம் கட்டிடுவேன் சொல்லிட்டேன். ஒழுங்கா பண்ணுவியா இல்லையா?
சார் தண்ணி.
தம்பி, நீ அவசரப்பட்டு வேற எந்த வேலைக்கும் போயிடாத.
சார்
இருக்கிற நிலைமையை பார்த்தா இந்த பட ஷூட்டிங்கே பல வருஷங்கள் போகும் போல இருக்குது. என்ன புரியுதா?
Okay sir.
Cameraman sir ரெடியா நீங்க? போலாமா?
Ready sir.
Clap in,
Take three.
action.
Cut cut cut. ஏன்யா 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 என் தலையில வந்து விடுறீங்க? ஸ்மைல் பண்ண தெரியாத உனக்கு என்ன ஆளுப்பா நீ? இப்ப நீ ஒழுங்கா நடிப்பே இல்லையா? எங்க நடிச்சு காட்டு, சரி பார்க்கலாம். மேக்கப் யாருப்பா மேக்கப்ல?
சார் நான் கொடுக்கலையே சார்.
ஏன்பா இவருக்கு கிளிசரின் கொடுத்த? நீ கிளிசரின் கொடுக்காம எப்படி கண்ணீர் வருது?
அது
சார் இது ஒரிஜினல் சார், ஒரிஜினல் கண்ணீர் Sir.
ஒரிஜினலா? அழுவுறீங்களா? Hello hello hello, come on come on, relax. என்னங்க நீங்க? என்னது எதுக்கு பழுதுகிட்டு? இங்க பாருங்க பாஸ், நீங்க நடிக்கணும்னு வந்திருக்கீங்க. நீங்க நல்லா நடிச்சீங்கன்னா அது அப்படியே இந்த படத்துல வரும். அதுக்கப்புறம் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
சரிங்க சார், பண்ணிடுறேன் சார்.
உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். உங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா வரணுங்கிறதுக்காக நான் சொல்றது சீரியஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
கண்டிப்பாக பண்ணிடுறேன் சார்.
லைட் போகுது, அதுக்குள்ள இந்த சீனை முடிச்சாகணும். நான் சொல்றது அப்படியே உள் வாங்கிக்கங்க.
சரிங்க சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஓகே? உங்க காதலியை பார்த்து சிரிக்கிற மாதிரி கொஞ்சம் சிரிங்க. Okay please. Start camera,
take four.
action. Cut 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 cut. Hello brother, என்னம்மா என்னம்மா ஏன் அப்படி பண்ற? லுக் பொசிஷன் உனக்கு எங்க கொடுத்த, நீ எங்க பார்த்து சிரிச்சிட்டு இருக்க?
வினிதா மேடத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் சார்.
ஏன்பா அவங்கள பார்த்து ஏன்பா ரொமான்டிக்கா சிரிக்கிற? இங்க பாரு, அவங்க உனக்கு ஜோடி இல்லப்பா, அவங்க ஏன் ஜோடி.
சார் ஐயோ, முதல்ல கை கொடுங்க சார், கை கொடுங்க.
ஏன் ஏன்
ஐயோ, என்னால தாங்கவே முடியல.
ஆ,
Badri sir, chemistry work out ஆயிடுச்சு போல இருக்கு.
கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சா?
ஆ, அங்கே பாருங்க சார்.
என்னப்பா சொல்ற?
ஐயோ, super sir, super sir. Sir sir
Ram Ram ஏன் ராம், எதுக்குடா இதெல்லாம்? என்னடா இது?
சரி சரி, நீ போய் வேலையை பாரு போ.
சரி சார்.
இதுதான் கெமிஸ்ட்ரியா? ஆ, நல்லா இருக்கு. சிதம்பரம் சொந்த காசை செலவழிச்சு சொந்த பொண்ணோட வாழ்க்கையே பாழாக்கிட்டு இருக்கான். இது எங்கே போய் முடிய போகுதோ?
ஐயோ, என்ன பாரதி, நாம வந்து இவ்ளோ நேரம் ஆகுது, ராஜேஷ் இன்னும் காணுமே. இங்க பார், எடுத்துட்டு வந்த சாப்பாடுலாம் சூடே ஆறி போயிடும்.
வந்துருவான் அத்தை.
ஏன் பாரதி, ராஜேஷ் கண்டிப்பா வருவான்ல?
ம்
ஆ, ஆமா, சுந்தர் என்ன சொன்னா?
அத்தை, ராஜேஷ் வருவான். சுந்தர் போயிருக்கான்ல, கூட்டிட்டு வருவான்.
ம் பாரதி, கண்டிப்பா ராஜேஷ் வருவான்ல?
அத்தை, மாலதிக்கு தெரியாம வரணும்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனா ராஜேஷ் கண்டிப்பா வருவான். நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. ம்
ம்.
போடா.
ஐயோ, இன்னும் காணுமே.
நான் தான் சொல்றேன்ல. அத்தை, ராஜேஷ்.
மா
ராஜேஷ், என்னடா இது? என்னடா இந்த கோலத்துல இருக்க? ஏன்டா இப்படி துரும்பா இழைச்சு போயிட்ட? ஏன்டா நீ சரியா சாப்பிடுறதே இல்லையா?
மா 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 அழாதி மா அழாதீங்க சொல். மா, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன். அழாதீங்க, எனக்கு என்னம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் நல்லா தானம்மா இருக்கேன். மா ஏன் அண்ணி, என்ன அண்ணி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம்
பெரியப்பா அண்ணன் எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம் ராஜேஷ்.
கடவுளே, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? ஏன் ஏன் என் புள்ளை இப்படி கஷ்டப்படுத்துற? ஏன் இவனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்க? ஐயோ.
அத்தை, அத்தை அழாதீங்க. நீங்க முதல்ல சாப்பிட கொடுங்க.
அம்மா அழ அம்மா அழாதீங்கம்மா. அம்மா நீங்கள் அழுவீங்கன்னு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். இப்போ நீங்கள் அழுத அம்மா அழாதீங்கன்னு சொல்கிறேன். என்ன நீ இவங்க இவங்க அழுவாங்க தான் நான் வந்திருக்க மாட்டேன்ல.
ஏ
அம்மா ப்ளீஸ்மா. அம்மா நீங்கள் அம்மா உங்களை கெஞ்சி கேட்குற அழாதீங்கம்மா, என்னால் தாங்க முடியல.
இல்லடா, நீ இல்லாத அந்த வீடு வீடாவே இல்லடா. பாத்தியா, நான் அழுதுட்டே இருக்கேன். அந்த பாரு, அம்மா உனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்டா. என் கையால சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. வா வா, என் கையால ஊட்டி விடுறேன், வா வா உட்காரு.
நாயுடு, கொஞ்சம் வண்டி ஓரமாக நிறுத்து. என் பொண்டாட்டி பிள்ளைங்க உட்காந்துருக்குறாங்க. நாயுடு,
சார்
என் பொண்டாட்டி எங்கே இருக்கா? போய் பார்த்துட்டு வரேன்.
சார் நானும் வரட்டுமா சார்?
ஏய், அது என் பொண்டாட்டிடா. என் மூஞ்சியை பார்த்தாலே ஒரு டென்ஷன் ஆவா. இதில் உன் முகர கட்டியை வேற கொண்டாந்து காட்டுறேன்றியா? இங்கேயே வெயிட் பண்ணி வந்துடுறேன்.
சரி சார்.
நம்மளுக்கு மட்டும் ஏம்மா இப்படிலாம் நடக்குது? அப்படி நம்ம என்னம்மா பாவம் பண்ணோம்?
நீயும் நானும் எந்த பாவமும் பண்ணல ராஜேஷ். எல்லாம் அந்த சண்டால நடராஜன் பண்ண பாவம். அந்த பாவத்தை தான் நீயும் நானும் சுமந்துட்டு இருக்கோம்.
அந்த ஆள் பண்ண பாவத்துக்கு நான் நான் என்னம்மா பண்ணுவேன்? சாமி எதுக்குமா என்ன சோதிக்கணும்? செத்துல போல இருக்கு தெரியுமா?
என்னடா சொல்ற ராஜேஷ்? நீ போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் ஏன்டா உயிரோட இருக்கணும்?
என்ன அம்மா, நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாதுமா. உங்களை விட்டு என்னால இருக்க முடியாது.
ராஜேஷ், நீ மாலதி அழைச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துரு. பாவண்டா உன் பெரியப்பா உன்னை பார்க்காம சொல்ல முடியாத வேதனையில தவிச்சுக்கிட்டு இருக்காருடா. நீ இனிமே அங்க தனியெல்லாம் இருக்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கே வந்துடு.
பெரியப்பா பாவம்மா, அவர் ரொம்ப பாவம். அவரு நினைச்சுதான் அவர் மரியாதை கெட்டக்கூடாதுன்னு தான் நான் மாலதி கழுத்திலே தாலி கட்டினேன். அம்மா, மல்லிகாவில் பறி கொடுத்துட்டல. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையேம்மா. போச்சு என் கனவு வாழ்க்கை எல்லாமே போச்சம்மா. என் அப்பா மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இப்படிலாம் நடக்குமா? என் ஆசை நிறைவேற்ற வேண்டிய அப்பாவை எனக்கு எதிராக ஆயிட்டாரம்மா. இப்போ அவர் சந்தோஷப்படுவார்லம்மா. நான் இப்ப படுற கஷ்டத்தை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார்ல. அவர் நினைச்ச மாதிரி எனக்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் நின்று போச்சு, இப்போ சந்தோஷப்படுவார்ல.
ராஜேஷ் வேண்டாண்டா, அத பத்தி பேசிட்டு இருக்காத. இந்த சாப்பிடு.
வேண்டாம்மா, அண்ணியோட வயிற்றுல இருந்த குழந்தைய அழிக்க நினைச்சு அந்த மாலதி மனசுல ஆசையை வளர்த்து எல்லாத்துக்குமே அவர் தான் காரணம். என் வாழ்க்கை திரும்ப போச்சு. அவர் நினைச்ச மாதிரி தானே எல்லாமே நடந்துச்சு. இப்ப ரொம்ப சந்தோஷப்படுவார்ல. போச்சு, எல்லாம் போச்சு.
ராஜேஷ், உன்னை நான் அவனுக்கு தான் பெத்தேன். நானு அவன் என்ன பார்த்து நான் கூசாம கேட்டானேடா, நான் அப்பவே செத்துருக்கணும்டா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.